அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க அமுக்கிட்டோம், அங்க அங்க அமுக்கிட்டோம்னு போய் சொல்லுங்க மீடியா கிட்டன்னு சொல்றாங்க. வெங்கடேஷன் ஒரு இன்சார்ஜ் சூப்பர் மரியாதை கொடுக்குறாங்க உள்ள அந்த நிர்வாகம்.
லேடிஸை வந்து அபியூஸ் ஆன வேர்ட்ஸ்லாம் பேசக்கூடாது. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடத்தக்கூடாது.
எங்களெல்லாம் உள்ள வச்சு கதவு போட்டு சாத்துனாங்க. கொஞ்சம் பேர் பிரஸ் வராங்க அப்படின்னு ஒண்ணு வழி விடக்கூடாதுன்னு உள்ள வச்சு கேர்ள்ஸ், ஆம்பளைங்க இல்ல கேர்ள்ஸ். அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து போங்க போங்க பிரஸ் கிட்ட போய் தப்பா சொல்லுங்க தப்பா சொல்லுங்கன்னு கொஞ்சம் பேர் வந்து அவங்க எல்லாம் தள்ளுறாங்க.
அதாவது என்ன இதுல ஒரு முக்கியமான விஷயம்னா,
கொஞ்சம் மைக்கு டவுன் பண்ணிக்கோங்க.
அதாவது இதுல பேசலாமா?
பேக் கொஞ்சம் பேக், ஆமா கொஞ்சம் பேக். ஓகேவா? நீங்க முன்னாடி வராதீங்க. நீங்க வராதுங்க, அப்படியே நினைக்காங்க. மைக்கை மாத்திரம் டவுன் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
அதாவது உங்க எல்லாருக்குமே எங்களோட சங்கத்தோட ஒற்றுமை ரொம்ப நல்லாவே தெரியும். எங்க சங்கத்துக்குன்னு ஒரு ஒற்றுமை இருக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் நாங்க எல்லாருமே இங்க இருப்போம் எப்பயுமே.
அதுதான் நானும் சொல்றேன். கொஞ்சம் நல்லா மூஞ்ச கம்ஃபர்டபுளா
இல்ல, மைக் இருக்கவங்க டவுன்ல உட்காந்துக்கோங்க. மைக் இருக்கவங்க டவுன்ல உட்காந்துக்கோங்க. மைக் வச்சிருக்கவங்க டவுன்ல உட்காந்துக்கோங்க. அவ்வளவுதான், finish. That's all, that's all, that's all, that's all. அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
எல்லாருமே பேசலாம். இதுல சாந்தி மாஸ்டர் ஸ்டார்ட் பண்ணலாம்.
நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகேவா? போலாங்களா? கொஞ்சம் கீழே இருக்கு.
சரி, செலக்டா பாத்துக்கோ. அந்த பக்கம்
அதாவது உங்க எல்லாருக்குமே தெரியும், நடன இயக்குனர்களும் நடன கலைஞர்களும் சங்கம் வந்து எவ்வளவு ஒற்றுமையான ஒரு சங்கம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லா சங்கமும் ஒற்றுமையான சங்கம் தான். பட் இதுல வந்து நாங்க பெண்கள் ஜாஸ்தி மெஜாரிட்டி. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எங்களுக்கு எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு உரிமையும் இங்க இருக்கு. நல்லா எல்லாரும் சகோதர சகோதரர் பழகுவோம் நாங்க இங்க. ஸோ ரொம்ப வருஷமா எல்லாரும் இங்க காலகாலமா வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்களுக்குள்ள பேசி ஒரு சுமூக முடிவு வரும், தீர்வு வந்துடும். ஸோ இந்த பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து ஒரு நடன இயக்குனரா நீங்க நார்மல் ஒரு கலைஞரா இருந்து சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டாலே பிரச்சனை தான். இன்னொன்னு அடிக்கிறதே தப்பு. ஆக்சுவலா ஒரு சங்கத்துல தலைவரா இருந்து எங்களோட தினேஷ் மாஸ்டர், இப்பவும் எங்களுக்கு எங்க தினேஷ் மாஸ்டர் தான் வருது எப்பயுமே, அது உண்மைதான்.
ஆமா ஆமா.
எங்க தினேஷ் மாஸ்டர் ஒரு இன்னொரு master, dance master Gowri Shankar master வாக்குவாதத்துல ஈடுபட்டு அவங்க அடிச்சுட்டாங்க.
தினேஷ் மாஸ்டர் அடிச்சது மட்டும் இல்லாம அவரோட கூட இருக்கிற மற்ற சக நிர்வாகிகளும் சேர்ந்து அந்த அடிதடியில ஈடுபட்டிருக்காங்க. நாங்க என்ன சொல்ல வந்தோம் அப்படின்னா, தினேஷ் மாஸ்டருக்கு, மாஸ்டர் நீங்க அடிச்ச அந்த நிமிஷமே it's a crime. உங்களுடைய பதவியை நீங்க இழந்துட்டீங்க அங்கேயே. அந்த நிர்வாகம் அந்த அந்த தகுதியை இழந்துட்டாங்க, அதுதான் உண்மை இல்லைங்களா?
உண்மை உண்மை.
சோ ஒரு ஸ்கூல்ல போய் குழந்தைங்க அடிச்சாலே சைல்டுக்கே இருக்கே, சீர்திருத்த பள்ளின்னு ஒண்ணு இருக்கே, குழந்தைங்களுக்குள்ள அடிச்சாலே தப்பு, குழந்தைங்களை வாத்தியார் அடிச்சாலும் தப்பு.
Correct correct
அப்படி இருக்கும் பொழுது எங்க சங்கத்துக்கு தலைமை தாங்க எல்லா விஷயம் பண்ணக்கூடிய தலைவர் ஒருத்தர் அடிச்சா, 1000 பேருக்கு ஒரு தலைவர், அந்த தலைவர் அடிச்சா நாங்க மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி நாங்க வந்து பார்த்துட்டு அப்படி போக
1000 பேருக்கு தலைவர் அவர்.
இல்ல, அடி வாங்கினவர் வந்து முறையா வந்து நிர்வாகத்துக்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
முடியும்? ஆமா
அந்த கம்ப்ளைண்ட் இன்ன வரைக்கும் அதை விசாரிக்கவே இல்ல.
ஆமா, அவர் வந்து
என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாருங்க?
என்ன அடிச்சிட்டீங்க, எனக்கு நியாயம் வேணும்னு சொல்லிட்டு அவர் வந்து, அவரும் ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான்.
என்ன அடிச்சுட்டாரு. ஆமா, அவர் வந்து கேட்டிருக்காரு. அந்த நியாயத்தை வந்து கேட்டப்ப இவங்க எப்படி என்ன அதுக்கு ரியாக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. அப்புறம் அந்த பிரச்சனை வந்து துணைத் தலைவர் கல்யாண் மாஸ்டர் உங்களுக்கு தெரியும், அவர்கிட்ட இந்த விஷயம் போச்சு. அவர்கிட்ட போன உடனே அவர் துணைத் தலைவர் அவரோட பதவியில இருக்கும்போது ஆக்ஷன் எடுத்தாலும் ஆகணும்.
correct
ஏன்னா தலைமை மேலேயே இங்க பிரச்சனைனால அவர் கண்டிப்பா உள்ள வந்து அதை கேட்டுதான் ஆகணும் போது அவரோட இதை வந்து கேட்கிறாரு. அவரும் பொறுமையா ஒரு ஒரு வாட்டியும் லெட்டர் மூலியமா அஜெண்டா மூலியமா போடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தப்ப இது இவங்களுக்குள்ள ஒரு தீர்வு வரலன்னு சொல்லி பெப்சிக்கு போச்சு.
correct.
பெப்சிக்கு போய் செல்வமணி சார் முன்னிலையில சில பேர் கொண்ட முக்கியமான நம்மளுடைய மெம்பர்ஸ், சீனியர் மெம்பர்ஸ் தான்
Senior மெம்பர்ஸ்லாம் போனோம்,
நாங்கெல்லாம் இருந்தோம்
போயிருக்காங்க.
நாங்கெல்லாம் போனோம்.
மாஸ்டர் சாந்திகுமார்
நாங்கெல்லாம்
சீனியர் மாஸ்டர்
மாஸ்டர் எல்லாம் இருந்திருக்காங்க. அங்க போய் இந்த விஷயத்த வந்து செல்வமணி சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாந்தி மாஸ்டர் சொன்னா நல்லா இருக்கும், நீங்க நேர்ல பார்த்தாங்க.
இல்ல இல்ல, அது என்ன சொன்னாருன்னா செல்வமணி சார் எங்களுக்கு இல்ல, அவர் என்ன உபதேசம் கொடுத்தாரு அப்படின்னா, உங்களோட சங்கத்தோட பிரச்சனையில நாங்க இனிமேல் தலையிட மாட்டோம். உப தலைவர் அவர் என்ன பண்ணணும்னா முறையா வந்து சங்கத்துக்கு நிர்வாகிக்கு கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து இந்த மாதிரி நீங்க இது ஆக்ஷன் எடுங்க அப்படி நீங்க, ஏன்னா நிர்வாகத்தின் மேல இப்போ வந்து கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால உப தலைவர் வந்து இதுக்கு வந்து 15 நாள் டைம் கொடுத்து ஒரு மீட்டிங் கூட்டலாம், ஒரு அவசர பொதுக்குழு கூட்டி அதுல நீங்க முடிவெடுக்கலாம்னு.
அது எங்க பைலாலேயே இருக்கு, எங்க பைலால இருக்கு.
ஆனா என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்டவர் கனடா போனவர் திருப்பி வந்துட்டார். இதுக்காகவே அந்த பிரச்சனைக்காகவே திருப்பி வந்து, ஏன்னா தினேஷ் மாஸ்டர் தான் சொன்னாரு, அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மீட்டிங்ல அவர் வரட்டும், யார் அடி வாங்கினா யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவர் வரட்டும், அவர் வந்ததுக்கு அப்புறம் நாங்க இந்த பிரச்சனையை வந்து பேசிக்கலாம்னு சொன்னாரு. அவரும் அதுக்காகவே அங்க இருந்து டிக்கெட் போட்டு வந்து திருப்பி லெட்டர் கொடுக்கும்போது இவங்க ஆக்ஷனே எடுக்கல. அப்போ உபத்தலைவர் வந்து அவசர பொதுக்குழு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்து ஒரு வாரத்துக்கு மேல எல்லாம் பேசி பேசி ஒரு பொதுக்குழு நடத்தி நிறைய பேர் 200 பேருக்கு மேல அந்த பொதுக்குழுல வந்து பேசிதான் இந்த முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க.
கொடுத்தத பெர்மிஷன் வாங்கி
எடுத்த முடிவுகளை வந்து நாங்க இன்னைக்கு சுமூகமா நிர்வாகத்துக்கிட்ட குடுக்கறதுக்கு தான் வந்தோம். ஆனா அது அவங்க வாங்கவும் இல்லை, யாரையும் ரொம்ப அவமரியாதைன்னா வந்து நாங்கெல்லாம் வந்து இந்த யூனியன்ல 43 வருஷம் இருக்கோம்.
அவமதிச்சிட்டாங்க. அவமதிப்பு அவமதிப்பு, பயங்கர அவமதிப்பு. ஆமா,
பெண்களை அவங்க வேலை கொடுக்குற பெண்களை விட்டு எங்களை வேணும்ட்டு தூண்டி விடுறாங்க, அவமரியாதையா பேசி.
ஆல்மோஸ்ட் கிட்ட வராங்க, அடிக்கிற மாதிரி வராங்க.
எஸ் எஸ் எஸ், உண்மை உண்மை உண்மை.
கேர்ள்ஸ் டான்சர்ஸ் எங்களெல்லாம் பார்த்து குட் மார்னிங் அக்கா, குட் ஈவினிங் அக்கா, வணக்கம் அக்கா, நமஸ்காரம்னு சொல்லக்கூடிய கேர்ள்ஸ் அடிக்கிற ரேஞ்சுக்கு வராங்க.
நாங்கெல்லாம் அப்படித்தான் இருந்தோம், நாங்கெல்லாம் அப்படித்தான் இருந்தோம்.
எல்லாம் ரவுடிசம் மாதிரி தான்.
அதாவது இந்த சங்கம் வந்து ஆக்சுவலா வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, பொதுவா எல்லாருமே சொல்லுவாங்க, அதாவது இந்த நடன இயக்குநர்கள் மட்டும்தான் எல்லாருமே காலில் வணங்கி நாங்க எந்திரிப்போம். ஏன்னா குருஸ்தானம் அது.
உண்மை.
இந்த இத்தனையோ குருக்கள் இங்க இருக்காங்க, அவங்களோட சிஷ்யர்களும் இங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இது வந்து நாங்க நிச்சயமாவே இன்னைக்கு வந்து கல்யாண் மாஸ்டரோட தலைமையில இதை வந்து இந்த மாதிரி எல்லாரும் தீர்மானம் எடுத்திருக்காங்க. மாஸ்டர் நீங்க இதை கேட்டுக்கிட்டு அவர் ஒரே ஒரு நிமிஷம் தான், அப்படியா சரி ஓகேன்னு இந்த நிர்வாகம், ஏன்னா அவர் சொன்னது தானே, நான் சாரி கேட்டுறேன், நான் போயிடுறேன், நீங்க எலெக்ஷன் வச்சு எடுத்துக்கலாம். அது இன்னைக்கே அவர் போயிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
கண்டிப்பா
ஆக்சுவலா எங்களுக்கு யாருக்குமே தினேஷ் மாஸ்டர் தலைவர் மேல எங்களுக்கு தனிப்பட்ட விரோதமோ காழ்ப்புணர்ச்சியோ எதுவுமே கிடையாது.
எல்லாரும் ஆமா கிடையவே கிடையாது.
கிடையாது, எங்க யாருக்குமே கிடையாது.
நாங்கெல்லாம் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு நபர் தான் அவரு. ஆனா நிர்வாகத்தின் தலைமையில இருக்கும்போது சில கட்டுத்திட்டங்களும் சில சட்டத்துக்கு உட்பட்டு தான் யாரா இருந்தாலும் நடக்கணும்.
உண்மை உண்மை.
அது மீறும் போது குரல் கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை.
இந்த நிர்வாகிகளோட
இல்ல, என்ன காரணத்துக்கோசரம் அவரை அடிச்சாங்க?
அது இல்ல, ஆக்சுவலி அவங்க
அந்த டான்ஸ் மாஸ்டர் அடிச்சதுக்கான காரணம் என்ன?
என்ன காரணமாவோ இருக்கட்டுங்க, இல்லைங்க.
இல்ல இல்ல மேடம், இல்ல, அடிக்கிறது தவறான ஒரு விஷயம். காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
இல்ல இல்ல சில பிரச்சனைங்க இங்க நடக்கும் போது அவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்க பிரசிடென்டா இருக்கிறதுக்கு அன்ஃபிட்னு சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல, அது எதனால அவரை வந்து அந்த கௌரி சங்கர் என்ற ஒரு மாஸ்டர் வந்து எதனால தலைவர் இந்த யூனியன் தலைவரே அடிச்சாருன்னா, அவர் எதை சொல்ல வந்தாருன்னா, ஏன்னா யூனியன் தலைவரே வந்து யாரையும் மதிக்கிறது இல்ல. ஒரு மாஸ்டர்னா அவங்க பெரிய மாஸ்டரோ சின்ன மாஸ்டரோ எல்லாரையும் மதிக்கணும். இங்க அதுதான். அப்படி இருக்கும்போது தலைவரே வந்து எல்லாரையும் கீழே வச்சு ஒர்க் பண்ணாத மாஸ்டர்லாம் கேவலமா இழிவா சொல்றது, ஒர்க் பண்ற மாஸ்டருக்கு மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம் இங்க நடக்கிறதே இத்தனை வருஷமா நடக்கல, இது வரைக்கும் நடக்கல.
இது வரைக்கும் இல்ல.
இப்ப இந்த 2 வருஷமா தான் ரொம்ப, இந்த 4 வருஷமா தான் ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த கௌரி சங்கர்ன்ற மாஸ்டரை ஏன் அடிச்சாங்கன்னா, நிர்வாக சீர்கேடு இங்க நிறைய நடக்குது. இந்த நிர்வாக சீர்கேடு, ஆமா, நிர்வாக சீர்கேடு நிறைய நடக்கிறனால அது அவர் என்ன சொன்னாரு, மாஸ்டர் நீங்களே ஒரு மாஸ்டரை வந்து இழிவா பேசுறீங்களே, அறிவில்லைன்னு சொல்லி பேசுறீங்களே, அப்ப அது தப்பு இல்லையா, தப்பு கேளுங்க, சாரி கேளுங்க மாஸ்டர்னு சொல்லியிருக்காங்க.
அதை கேள்வி கேட்டதுனால நீங்க பிரசிடென்டா இருக்கிறதுக்கு அன்ஃபிட்னு சொன்னாரு, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, அதான் இதை இருடா, சாரி கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த மீட்டிங் மாஸ்டருடைய வாட்ஸ்அப் குரூப்ல எல்லா மாஸ்டரும் கேட்டாங்க, சாரி கேளுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா நீங்க வந்து ஒருத்தர் அறிவில்லைன்னு ஒரு மாஸ்டர் சொல்லியிருக்கீங்க, தப்பு அப்படின்னு சொல்லி சாரி கேட்க சொல்லியிருக்காங்க. அப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு, சாரியே கேட்கல. இது ஒரு 1 வீக்கா ஓடிட்டு இருக்கு அந்த மாஸ்டர் குரூப்ல 1 வீக்கா ஓடிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. அப்ப என்ன ஆச்சு, எல்லா மாஸ்டர் கேட்கும். அப்ப இந்த கௌரி சங்கர் மாஸ்டர் என்ன சொன்னார்னா, இந்த மாஸ்டர் வந்து அப்ப என்ன சொல்லியிருக்காரு, கடைசியில சாரி எல்லாம் கேட்கல, நான் வேணா வந்து வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவங்க கேட்டிருக்காங்க, ஒருத்தர் அறிவில்லைன்னு கேவலமா திட்டிருக்கீங்க, வருத்தப்படுறது எங்களுக்கு வேண்டாம், சாரி கேளுங்கன்னு சொன்னதுக்கு கேட்கல. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க நிர்வாகத்துக்கு ஃபிட் கிடையாது, அன்ஃபிட் கூட கிடையாது, you are not for ஃபிட்னு சொல்லியிருக்காரு பிரசிடென்டா.
பிரசிடென்ட்டுக்கு தான் ஃபிட்டு கிடையாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்க ஒரு விஷயத்தையுமே எதுவுமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்கன்னா ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டா பேசுறவங்களுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்க. இது ரொம்ப தப்பு. இந்த இதுல வந்து சிஎம் தப்பு பண்ணாலும் சரி, பிஎம் பண்ணாலும் எல்லா பொதுமக்கள் கேள்வி கேட்கறாங்க.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது ஒரு யூனியன்ன்றது ஒரு குடும்பம் மாதிரி இது, புரியுதுங்களா? இந்த குடும்பத்துல வந்து ஒருத்தருக்கு ஒரு ரூல்ஸ், இன்னொருத்தருக்கு ஒரு ரூல்ஸ் கிடையாது. நம்ம குடும்பத்துல எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தானே.
1000 பேர் மெம்பர்ஸ் இருக்கோம், 1000 பேருக்கு ஒரே ரூல் தான்.
1000 நாங்க எல்லாம் ஒரு குடும்பமா இருக்கோங்க,
இல்ல பிரசிடென்ட் அப்படின்னா 1000 பேருக்கு ஒரே மாதிரி இருக்கணும் இல்லைங்களா?
ஒரே மாதிரி இருக்கணும்ல.
அந்த
அப்ப ஒரு பிரசிடென்ட் தப்பு பண்ணக்கூடாது இல்லையா? அததான்
அத தப்பு பண்ணதான் நாங்க கேக்குறோம். ஒரு பிரசிடென்டா சாரி கேளுங்க.
நாங்க என்ன கேட்டோம், இருடா ஒரு நிமிஷம். நாங்க என்ன கேட்டோம்னா, அந்த அப்ப கௌரி சங்கர் வந்திருக்காரு. அவர் வந்து வந்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்க ஃபேமிலியோட இது விசேஷம் சொல்லி வந்திருக்காரு. இவரு இது பேசி 5 months ஆயிடுச்சுங்க. 5 months யூனியன்ல எந்த இதுவுமே எந்த கூட்டமும் போட்டு அவர் மேல ஆக்ஷன் எடுக்கல இவங்க. ஏன்னா இவங்க மேல தப்பு, அதனால இவங்க ஆக்ஷன் எடுக்காம விட்டுட்டாங்க. இது எங்களுக்கும்
கூட்டம் கூட்டினாலும் மீட்டிங் போட்டாலும் லேடிஸ் ரவுடிஸ வச்சு கூட எங்களை மிரட்டுறாங்க.
அக்கா இருக்கா அந்த
இதுதான் உண்மை.
ஐயா ஒண்ணும் கிடையாது. இப்ப நீங்க
ஒரு நிமிஷம்
மேடம், இப்போ
ஒரு அக்கா ஒரு
இரு.
நிர்வாக சீர்கேடுன்னு சொன்னீங்க, அது என்ன நிர்வாக சீர்கேடு இங்க
நிமிஷம்க்கா, ஒரு நிமிஷம்.
நிர்வாகம் இருக்குன்னா
நடக்குது?
தயவு
இவங்க சொல்லுவாங்க.
நிர்வாக சீர்கேடுனா இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகி ஒருவர் மேல பாலியல் குற்றச்சாட்டு ஒண்ணு இருந்தது. அந்த குற்றச்சாட்டுக்கு எல்லா நடவடிக்கைகளும் எடுத்து அவரை யூனியனுக்குள்ளேயே வரவிடக்கூடாதுன்ட்டு நாங்க ஒரு தீர்மானம் எடுத்தோம்.
யார் மேல பாலியல் குற்றச்சாட்டு இருந்துச்சுங்க?
மாரின்னு ஒருத்தர் மேல, அவரு இதுக்கு முன்னாடி இருந்த முன்னாள் தலைவரா இருந்தவர், அவர் முன்னாள் தலைவரா இருந்த மாரின்றவர் மேல பாலியல் குற்றச்சாட்டு இருந்து அவர் யூனியனுக்குள்ளேயே வரக்கூடாதுன்ட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டது.
இதுக்கு முன்னாடி இருந்த முன்னாள் தலைவர்
அந்த எடுக்கப்பட்ட தீர்மானத்துல தலைவர் அவர்கள் மினிட்ஸ் புக்ல சைன் போடணும், அப்பதான் அது செல்லும். ஆனா இவர் வந்து அவரோட ஃப்ரெண்டுன்றதுனால நிறைய பாரபட்சம் பார்த்து அவர் சைன் போடல. இந்த மாதிரி அன்சால்வ்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் லிட்டரலா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்னா வந்து அவர் அந்த மாதிரி பாரபட்சம் நிறைய விஷயத்துல பாப்பாரு.
அவர் வீட்டுல பையன் நினைச்சிட்டேன், எனக்கு அது வந்து அந்த மெமரி இருக்கு, அதனால நான் அதை இது பண்ண மாட்டேன் அப்படின்னு.
அதே மாதிரி லியோ விஷயத்துல யூனியனுக்கு வர வேண்டிய கமிஷன் காசு கிட்டத்தட்ட 35 லேக்ஸ்ன்னு சொல்றாங்க. 35 லேக்ஸ் அது இன்னும் வரல. அதுக்கும் இவர் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. சோ இந்த மாதிரி நிறைய சீர்கேடுகள் சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம்.
இதெல்லாம் தான் அவர் கேட்டார். இதெல்லாம் தான் கௌரி சங்கர் கேட்டார். இந்த மாதிரி இருக்க நீங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டீங்களே, அப்ப நீங்க தலைவரா இருக்கிறதுக்கு ஃபிட் எப்படி நீங்க?
இதெல்லாம் கேட்ட மாஸ்டர் தான் அவங்க அடிச்சுட்டாங்க.
தான் அவர் கேட்ட கேள்வி, வேற எதுவுமே கிடையாது.
ஆனா வாங்கணும்.
வாங்க, கௌரி சங்கர் இவர் தாங்க.
யாரு? இவர்தான் கௌரி சங்கர்.
ஒரே நிமிஷம். அடி வாங்கினவர் இவர் தான். இவர் ஒரு டான்ஸ் மாஸ்டர். இவர் கனடால இருக்காரு. இவரே சொல்லுவார் என்ன நடந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பிப்ரவரி மாதம் கனடாலேருந்து இங்கே வந்திருந்தேன். வந்துட்டு சந்தா கட்ட வந்திருந்தேன். அப்போ நான் வந்து சந்தா கட்ட வந்தப்போ எனக்கு சொன்னாங்க சந்தா வாங்கக்கூடாதுன்னு என் மேலே சொல்லியிருக்காங்கன்னு. எதுக்காகன்னா அவங்கள எதிர்த்து நான் கேள்வி கேட்டேன், அதனால விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு மார்ச் 13ஆம் தேதி இங்கே வந்திருந்தேன். மார்ச் 13ஆம் தேதி இங்கே வந்திருந்தப்போ தலைவர் திரு தினேஷ் அவர்கள் என்ன செஞ்சாருன்னா, அங்கே நின்று நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்னை வந்து கேட்க ஆரம்பிச்சார், நீ எப்படி என்னை விமர்சிக்கலாம், என்னை எப்படி பார்த்து நீ fit for not fit for president அப்படின்ற வார்த்தையை சொல்லலாம் அப்படின்னு வாக்குவாதத்தை ஆரம்பிச்சாரு. அப்போ நான் சொன்னேன், சார் நம்ம மேலே போய் பேசுவோம், இவ்வளோ டான்சர்ஸ் இருக்காங்க, இங்கே ஏன் நம்ம கத்தி பேசணும், நம்ம மேலே போய் உட்காந்து கூட பேசுவோமே. என்ன இல்லை இல்லை மேலே பேசுறது ஓகே, நீ இங்கே சொல்லுங்க. சார் நீங்கள் கமிட்டிக்கு கூப்பிட்டுருக்கீங்க, நீங்கள் கூப்பிட்ட வார்த்தைக்கே மரியாதை கொடுத்து நான் இங்கே வந்துட்டேன், கனடாலேருந்து இதுக்காக செலவு பண்ணி வந்திருக்கேன். நீங்கள் வந்ததுக்கு நான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் சார். நீங்கள் கமிட்டி மீட்டிங் எப்போ வைக்கிறீங்களோ அப்போ நான் உங்களுக்கு இதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நீ கமிட்டியில் கொடுக்கறதுல அப்புறம் இருக்கட்டும், நீ இப்போ எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பை ஃபோர்ஸாக இங்கே இழுத்துட்டு வந்தார். இங்கே இந்த ஸ்பாட்டுக்கு வரும்போது கையை பிடிச்சி கழுத்தில் கையை வச்சு என்னை வெளியே தள்ளிட்டு போய் அங்கே நிறுத்தினாரு. நிறுத்திட்டு கேட்டார், நீ யாரா, எத்தனை சாங் பண்ணிருக்க, நீனும் அவ்வளோ பெரிய மாஸ்டரா அப்படின்னு வாக்குவாதப்பட்டார். அதாவது வார்த்தைகள் எல்லாம் ஒருமையில் மாறிச்சு, மரியாதை இல்லை.